மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா, என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்க நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது மனித வாழ்வு, இந்த வாழ்வை பொறுத்தவரை நம்பிக்கை நிறைந்ததா இருந்தது. ஆனா இந்த காலத்துல யாரை நம்புவது? உறவை நம்புவதா? யாரை நம்புவது? அந்த நம்பிக்கையெல்லாம் விளங்குகின்ற ஒரு சூழ்நிலை தான். அப்ப இந்த மனம் யாரு நம்புவது? தெய்வத்தை தானே, அந்த தெய்வம் சார்ந்த ஒரு ஜோதிடத்தை தானே. நமக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, இருந்தாலும் களைத்து நிற்பவனுக்கு ஒரு நிழல் தரக்கூடிய மரம் தானே. தவித்த வாய்க்கு தண்ணி தருவது மாதிரி தானே, வசித்த வயிற்றுக்கு ஒரு கவலை சாதம் தர்ற மாதிரி தான் இது. அந்த வகையில பார்க்கும்போது சோழி பிரசனம் ஒரு அற்புதமான கலைங்க, அருமையான கலை. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 20-30 வருடங்களாக தொடர்ந்து பார்த்து வருகிறேன் நலன் பொருட்டு. அந்த வகையில Maanyan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிக்கணும். காரணம் என்ன, உங்களுக்கும் எனக்கும் உள்ள ஒரு பாலம், ஆன்மீக பாலமே இந்த Maanyan Mayam தான். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுகிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்பொழுது தனுசு இந்த 2025 பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த 3 கிரகங்களுடைய பயிற்சியை சந்திக்க போகிறது. பலம் வாய்ந்தது, பலகீனமானதெல்லாம் இல்லை. இருந்தாலும் நம்முடைய மனசு அப்படி நினைக்குது. குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் சனி பயிற்சியும். இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் முதல்ல நாம் சந்திக்க போவது, நான் முதலில் சந்திக்க போவது ஒரு நீதிமான் நிலை. ஒரு நீதிமான நிலைமை நம்ம சந்திக்க போறோம். நம்முடைய வாழ்க்கையில ஏற்பட்ட இன்ப துன்பங்கள், கர்மாவுக்கிட்ட பலனைகளை எவ்வாறு தரப்போகின்றார், அப்படிதான் என் மனசு தோணுதுங்க. அந்த நீதிமான் ஆகிய Sani Bhagavan, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாசம் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாகின்றார். அதே நேரம் மீனத்திலிருந்து யோககாரன் என்று சொல்லக்கூடிய ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வர போறாங்க. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குருவுடைய பயிற்சியை நாம் விரைவில் சந்திக்க போகின்றோம். அதே நேரத்துல பயம் வேண்டாம், கவலை வேண்டாம். ஆனா பாத்தீங்கன்னா மேஷத்தை தலையா எடுத்துக்கிட்டோம்னா மீனத்தை பாதமா எடுத்துக்கணும். பாதம் நோக்கி, குருவின் பாதம் நோக்கி Sani Bhagavan போவதனால பாதிப்புகள் சற்று குறைவுதான். அதே நேரம் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும்ல. மழை வரப்போகுது, மேகங்கள் கருமேகங்கள் திரண்டு இருக்கின்றது நினைச்சு கொடையெடுத்து போறவன் தானே புத்திசாலி. ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமாறு காத்திருக்கமான் கொக்கு என்பது கூட காத்திருப்பதுதானே புத்திசாலித்தனம். கடுமையான வெயில், அந்த நேரத்துல தாகத்துக்கு கொஞ்சம் பாட்டில தண்ணி எடுத்துட்டு போறதுதானே புத்திசாலித்தனம். கால் சுடுவே என்று பாதனை அணிந்து கொள்வது தானே. ஆக தன்னை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
பிரச்சனை வந்த பிறகு கலங்குவதாலோ அழுவதாலோ எந்த பிரச்சனையும் இல்லை. அவனுக்கு ஆயிரம் பிரச்சனைகளோடு அலைந்து கொண்டிருக்கின்றார். நம் கவலைகளை பெரும்பாலும் சொன்னால் யாரும் பொருட்படுத்துவதில்லை. சிலர் அலட்சியப்படுத்தி விடுவார்கள், சிலர் அக்கறை இருப்பது போல நடிப்பார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த சனி பெயர்ச்சி வரப்போகிறது. 27 நாட்கள் பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் 5லிருந்து 31ஆம் தேதி இந்த இடைப்பட்ட 27 நாட்கள் எவ்வாறு இருக்கும், கிரகங்கள் எவ்வாறு இருக்குது, எவ்வாறு நம்ம தற்காத்துக் கொள்வோம். பாத்தீங்கன்னா புயல் வரப்போகுதுன்னு அந்த எச்சரிக்கை கொண்டு ஏற்றுவாங்க. 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பருக்கு உண்டு, 3ஆம் நம்பருக்கு உண்டு. ஏன் கவனமா இருங்க. அது மாதிரிதான் இப்ப நான் சொல்ல போறது 27 நாட்கள். அந்த வகையில தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். சோழி பிரசனத்துல ஏழிலேயே வந்து அமர்கின்றன சோழி போடும்போது. அந்த வகையில பார்க்கும் பொழுது தனுசுவை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல Sani Bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் தனுசுவை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாக இருந்தாலும் கூட எந்த விதமான நற்பலனையும் தர முடியாத ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தை இப்போ நீங்க Sani Bhagavan ஐ எப்படி எதிர்கொள்ள போறீங்கன்னா இந்த 27க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கேந்திரஸ்தானத்திற்கு வருகின்றார் Sani Bhagavan. அதே நேரம் சந்திரனுக்கு 4ஆம் இடத்தில் வருகின்ற ஒரு சூழ்நிலை தான். குறிப்பா பாத்தீங்கன்னா அர்த்தாசிரம சனியாக வருகிறார். மனம், உடல் கவனம் பிரச்சனைகள் வருகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால சனி உங்களுடைய 6, 10ஆம் வீட்டை பார்க்கிற ஒரு சூழ்நிலையும் அமைகின்றது. அப்ப எப்படி இருக்கணும், இப்ப இந்த கிரகங்கள் எவ்வாறு இருக்கும் 29 வரைக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். குறிப்பா பாத்தீங்கன்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் யாருன்னு பார்த்தா குருவே தான் வரும். வியாழன் குரு பகவான் தான் ராசிநாதன். வியாழன் பகை கிரகமான களத்திரகாரகன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கின்றார்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். தொழில் சார்ந்து, குடும்பம் சார்ந்து எத்தனை திட்டங்கள் எல்லாம் தீட்டினீங்கன்னா அதை நிறைவேறுவதற்கான ஒரு குறுகிய கால அவகாசம். குறிப்பா சொல்ல போனா கும்பராசியில பாத்தீங்கன்னா சூரியனும் சனியும் சேர்க்கை. ராசிக்கு பாத்தீங்கன்னா 2-3 இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா Sani Bhagavan, பாக்கியஸ்தானாதிபதி சூரியன் ஒன்றாக இணையும் பொழுது நல்ல பலன்களை தருவார்கள். சனி சூரியன் இணைவு சில கெடுபலன்களை தந்தாலும் கூட மனதுக்கு சங்கடங்களை தந்தாலும் தனுசு ராசியை பொறுத்தவரை நற்பலனை தரக்கூடியவர்கள். அதே நேரத்துல செவ்வாய் மாசி 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். 9ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வக்ரகதி இது ஒண்ணுதாங்க தனுசு ராசியை கட்டி காப்பாத்தி மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து காக்கக்கூடிய ஒரு கவசம் எதுனா வக்ர நிவர்த்தியான செவ்வாய் தான். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்ர நிவர்த்தியாவதுனால புனித பயணங்கள் அதிகரிக்கும். நல்ல ஒரு மனிதனுடைய தொடர்பு ஏற்படும். அருமையான சந்தர்ப்பங்கள் அமையும். இந்த வேலையில இருக்கும், எந்த முன்னேற்றமும் இல்லை, வேற வேலை கிடைக்குமா என்ற ஒரு கலங்கிய மனநிலைக்கு தத்தத்தில் மனத்திற்கு ஒரு நல்ல ஆறுதல் கிடைக்கும். அரசு துறையில வேலை செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதே நேரம் கவனமும் நிதானமும் தேவை. அதாவது பாத்தீங்கன்னா எதிர்கால நலன் கருதி எடுக்கின்ற முயற்சி வெற்றி கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனா அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அதிபதி குருதானே. அதே நேரத்துல 6ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா களத்திரகாரன் சுக்கிரன். பகை கிரகமான இவர் இருவரும் சேரும் பொழுது கொஞ்சம் நல்லது இல்லைதாங்க. இது அது பாத்தீங்கன்னா அது உடல்நிலையும் மனநிலையும் பாதிக்கும். சில நம்பிக்கை இழப்புகளை தரும். கவலையே பட வேண்டாம். செவ்வாய் துணை இருப்பதனால எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற ஒரு மன தெளிவையும் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையும் செவ்வாய் தருவார். மனக்கலக்கத்தை உருவாக்குறதுனால கூட அந்த மனக்கலக்கத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். என்னை பொறுத்தவரைக்கும் எதிரிகள் தொல்லை கொஞ்சம் அதிகரிக்குங்க. நண்பனாக இருந்தாலும் கூட அவன் பகைவனாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் தான். குறிப்பா பாத்தீங்கன்னா மாசி மாசம் 14ஆம் தேதி மீனராசிக்கு புதன் நீச்சம் பெற்று நகர்கின்றார். கல்யாண கனவுகள் நனவாகும். தொழில் உள்ள நல்ல முன்னேற்றம் அடைவதற்கும் புதிய முயற்சிகள் எடுப்பதற்கும் ஒரு நல்ல மாற்றங்களை தருவார். அதே நேரத்துல மனதில் சில உற்சாகமும் குடிகொள்கின்ற ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டம் தான். குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சொல்லணும். அந்த 27 நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், இந்த 3 பேருங்க. இந்த மூவரும் அனுகூலமான நிலை கொண்டுள்ளனர் இந்த காலகட்டத்தில். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட சனி மாதம் முழுவதும் உங்களுக்கு நற்பலனையே தர காத்திருக்கின்றார். கடமைகளில் உற்சாகத்தை அளிக்கும், வாங்கிய கடனை அடைப்பதற்கும் புதிய கடனை வாங்காத ஒரு சூழ்நிலை அமையும். குறிப்பா சொல்ல போனீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கின்ற ஒரு யோக பலனை செவ்வாய் தருவார். சனி யோக பலனை அளிக்கும் நிலையை சஞ்சரிப்பதனால லாபமும் தொட்ட காரியத்துல ஒரு வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு தன்மையும் அனுபவிப்பார். குறிப்பா சொல்ல போனா இந்த மாதம் முழுவதுமே இந்த 27 நாட்கள் ஒரு நல்ல மாற்றத்தை 3 கிரகங்கள் தரப்போகின்றன. மூன்றோடு கூடிய 4வது கிரகம் செவ்வாயும் ஒரு புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை அமைப்பதனால தொழில வாழ்க்கையில அந்த உறவு இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைத்து தருவார். குறிப்பா பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல களத்திரகாரகன் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்றார். ராசிக்கு 4ஆம் இடத்துக்குரிய குரு 6 அமர்ந்திருந்தாலும் கூட பரிவர்த்தனை யோகம் பெற்றிருப்பது ஒரு அற்புதமான ஒரு யோகம் தான் இந்த 27 நாட்கள். ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனியும் சூரியனும் இருப்பதால தொட்ட காரியங்களை வெற்றி வாய்ப்புகளை அவர்கள் இருவருமே அமைத்து தருவார். சற்று கவனமா இருக்கு பழகும் பொழுது. துன்பமும் துயரமும் வரும்பொழுது அதை குருவிடம் சொல்லுங்கள், இறைவனிடம் சொல்லுங்கள். பிறரிடம் சொல்லும் பொழுது அது உங்களுக்கு எதிராக திரும்புவதற்கான உங்கள் பலத்தை அது பலவீனப்படுத்திவிடும். அந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த நிலையாக இருந்தாலும் யாரோடும் கலந்து கொள்ளாமல் இருப்பது ஒரு காலகட்டம். ஏன்னா நண்பனும் பகைவனாக மாறுகிற ஒரு சூழ்நிலையை ராகு அமைத்து தருகிறார். கொஞ்சம் நிதானமும் பொறுமையா இருங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான நற்பலனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட, அவர் கொடுத்தாலும் கூட ராகு தடுத்து விட்டார். ஆனா வருகின்ற காலத்தை பொறுத்தவரை ஒரு எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலமாகத்தான் அமைகின்றது. ஏன்னா தனுசுவை பொறுத்த வரைக்கும் சகாய சனி அர்த்தாசிரம சனியாக மாறுகின்றார். அர்த்தாசிரம சனியை பார்த்தா நீங்க பயப்பட வேண்டாம். காரணம், அர்த்தாசிரம சனி காலத்துல திருமண யோகமும் தொழில் முன்னேற்றமும் வெளிநாடு யோகமும் பிரச்சனையிலிருந்து விடுபட்டவர்களை எல்லாம் சந்தித்திருக்கிறேன். ஏன் அது உங்களுக்கு அமையாதா? நல்ல தசா பக்தியும் இறையர்களும் குருவர்களும் அமையுமானால் நல்ல மாற்றம் பெற முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு இருக்கின்ற சனி பகவானுக்கு அந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னன்னா, அந்த ஆலயத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இடது கையில வில்லம்பு, வலது கையில சிவலிங்கம் தாங்கி அற்புத வடிவம். அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவரு அபிஷேகம் செய்வீர்களானால் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் 3 கிரகங்கள், குரு பகவானும் களத்திரகாரகன் சுக்கிரனும் செவ்வாயும் ஓடு கூடிய சனியும் நற்பலனை தர தயாராக இருக்கின்றார்கள். நிதானமும் பொறுமையும் இருந்துவிட்டாலே வெற்றியை எளிதில் சந்தித்து விடலாம்.